ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபார்மில் டே 2. காலையில் எழுந்துச்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு டீ எல்லாம் குடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிம்பிளாக அவல் உப்புமா தான் பண்ணிகிட்ருக்கேன். அவல் பாருங்கள், கழுவி கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துட்டு ஊற வச்சுருந்தேன். வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாம் வதக்கிட்டு அது கூட ஊற வச்சுருந்ததை சேர்த்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துட்டு கிளறியாச்சு. சிம்பிளாக அவல் உப்புமா ரெடி. நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்பயே 2 நாளுக்கும் என்ன மெனு அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க என்னெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னு. நான் முடிஞ்ச அடுத்த vlogல எப்படி பேக் பண்ணி என்னென்ன எடுத்துகிட்டு போனேன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாழைக்காய் ஃப்ரை அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ பருப்பு வந்து ஒரு 4 வகை பருப்பு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். துவரம் பருப்பு, மைசூர் தால் சொல்லுவாங்க இல்லையா அது, அப்புறம் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அதெல்லாம் அதை வந்து குக்கரில் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ வாழைக்காய் வறுவல் முடிஞ்சிருச்சு. பருப்பும் ஆஃப் பண்ணிட்டேன். கீரை இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பொன்னாங்கண்ணி கீரை, அதை தான் பறிச்சிட்ருக்கேன். ஸோ பருப்பு கூட போட்டு சாம்பார் தூள்லாம் எடுத்துகிட்டு வரல, சிம்பிளாக பருப்பு மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் ஃப்ரெஷ்ஷாக கீரை பார்த்தனால கீரை வந்து கொஞ்சம் பறிச்சிட்ருக்கேன். ஸோ நேற்று வீடியோவில் காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 2 கத்திரிக்காயும் பறிச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக காய் போட்டு சமைச்சாலே அதோட டேஸ்ட்டே தனி தான். ஸோ சிம்பிளான இதுதான். கீரை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பின்னாடி ஹஸ்பண்ட் பாட்டு பாடிட்டுருக்காரு.
ஆலப்போல் வேலை போல் ஆலம் விழுத போல்.
ஸோ லஞ்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஃபார்மை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நேற்றும் போகணுன்னு சொல்லிட்டு போகல, இன்றைக்காவது அப்படியே போய் சுற்றி பார்க்கலான்னு. அது பாருங்கள், கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இதை தாளிக்கிறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் இப்போது கொஞ்சம் கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கீரையுமே கூட அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கீரையை தான் அந்த பக்கம் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். 2 மிளகா வத்தல் அதுவும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காயை கொஞ்சம் வதக்கிட்டு அது கூட பேசிக் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பெருங்காயம் அதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கி பருப்பு கூட சேர்த்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா சிம்பிளான தால்மே கூட ரெடி. நான் வெறும் சிம்பிள் தால் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே கீரையை பார்த்ததுக்கப்புறமா தான் சரி கீரை போட்டுடலாம் அப்படின்னு. சாம்பார் தூள்லாம் எடுத்துகிட்டு வரல, கரம் மசாலா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன், ஆனால் சூப்பராக வந்திருந்தது. ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தாலே அதோட டேஸ்ட்டே தனி தான் பாருங்கள். ஸோ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து குக்கரில் தான் மாற்றிட்டு கொஞ்சம் அது வேகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா பருப்புமே கூட ரெடி ஆகிடும்.
இது பாருங்கள், அதில் மாற்றி நல்லா காய் வேகிற அளவுக்கு ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ சூப்பராக பருப்பு ரெடி. பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், வடிக்க தான் போகிறேன். அதுவும் கூட வெந்துட்டுருக்கு பாருங்கள். இறக்கிட்டு லைட்டாக பட்டர் மட்டும் சேர்த்துட்டேன். சிம்பிளான லஞ்சு தான், ஆனால் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட்க்கும் அப்பிக்கும் போட்டு கொடுத்துட்டேன். அவங்க அந்த பக்கம் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் எப்பயும் போல் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் lunch.
Shake hand, give shake hand, shake hand, Simba shake hand, shake hand, Simba shake hand.
Second Simba அவன் எங்கே விட்டுட்டு போயிடுவீங்களோன்னு உங்கள் பின்னாடி வரான். சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. ஹோஸ்டோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ஃபேமிலி. அவங்களோட பெட்டு சிம்பா, அவனுமே பயங்கர க்யூட் அண்ட் ஃப்ரெண்ட்லி. ஸோ கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு சுற்றி இருக்க ஃபார்ம் எல்லாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. லைவாக உங்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். వచ్చాము వచ్చాము போ அண்ணா கூட போ.
இது ஆக்சுவலி சின்ன பாண்டுங்கக்கா.
இதா?
மழையெல்லாம் நல்லா வந்தா இதுல தண்ணி இருக்கும்.
ஓ Okay okay. இப்போ ட்ரை ஆயிடுச்சுல்ல, மழை இல்லாமல்.
மழை இல்லை, இன்னும் தண்ணி வர மாதிரி மழை இல்லை. இல்லை, அது இன்னும் நல்லா இருக்கும்.
தண்ணி இருந்தால் நல்லா இருக்கும். நாங்கள் இந்த ரோடு வராமல் அந்த ஃபார்முக்குள்ளே போயிட்டோம்.
அதான் இது ஆக்சுவலி கூகுள் மேப் என்ன பண்ணாலும் அப்டேட் ஆக மாட்டேங்குது.
அங்கே காட்டுது, அங்கே தான் காட்டுது.
அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு.
அங்கே போயிட்டு யூட்டர்ன் எடுக்க இடம் இல்லை.
இது ஒரு 200 இயர்ஸ் ஓல்டு,
அப்புறம் அவங்க இதுக்குள்ளே போயிட்டு, இது எத்தனை வருஷம் இது?
ஒரு 200 இயர்ஸ் மேலே ஓல்டு.
ரசம் காட்டிங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும்.
இந்த
இது ஆக்சுவலி இது அட்ராக்ஷன் இந்த பிளேஸ்.
நல்லா பெரிய ஆலமரம். 200 இயர்ஸ் அந்த இருக்காங்க.
இன்னும் ஆக்சுவலி இன்னும் ஓல்டு இருக்கு.
ம்
சிடோ
கம்.
ఇంకా టైట్ గా పట్టుకో సినిమాలు పక్కన. ఏయ్ ఏయ్ ఇచ్చిదమ్మా అది పాడిస్తుంది.
Ah okay. Now hold, now hold it, now hold it.
అట్లా అట్లా
Little tight. Chalo போ.
రా.
ஏய் ரோக போகிறதுனா குண்டு
ஸோ இப்போ ஃபார்மில் வந்து நம்ம வந்து Fresh மிளகா பறிச்சிட்டு இருக்கோம்.
சால்தானவி பஜ்ஜி போடுறதுக்கு
சின்ன சின்னதாக இருப்பீங்க மனசு கொஞ்சம் பெத்ததாக இருப்பீங்க.
சால் அது ஈஸியாக தான் ఉంటుంది. ஓடி తినేందుకు.
అది సరిగ్గా ట్రైన్ పైన వస్తాను.
అంత చిన్న చిన్నదే కొంచెం నీట్గా ఉండేది ఎత్తి இந்த ఆడ చూడు, పైగా ఓడే ఒకటి மட்டும் తనియా ఉండే చూడు, నీట్గా ఉండేది.
చూసుకుంటా నేను.
పిండి కొంచెం ఉందా కుట్టే ఉండితే ముక్కి వేసేందుకు ఈజీగా ఉంటుంది.
మనకు కావాలంటే పిండి తీసుకుంటాను అంతా కారు పట్టుకుంటా పోయి ఎత్తుకొస్తే ఓడిపోయి
లేదు, దాన్ని కట్ చేసుకునొచ్చు.
చాలదనమ్మా
చాలు అంతదా. ఇది చూడాలి పోయి నడులో షర్ట్లకు మొత్తం పోయి పండుగనే సిడ్
ఎవరు? చాలు ఇందా.
What's his name?
Sid.
Ted.
This one is Ted. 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 SID Sid. చాలు. ஃப்ரெஷ்ஷான மிளகா, காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Oh
நல்லா சைடு.
அவன் எங்கேயோ ட்ரிப்பு போகிறானா, அதை எடுத்துட்டு வச்சுருக்கான்.
ஓ,
பூசணிக்காய். இது சொரக்காதான் இல்லை, இந்த குண்டு சொரக்காய் சொல்கிறேன்ல,
ஆமா.
அதெல்லாம் விதைக்கு விட்டுருவாங்கல்ல. கிரேப்ஸ் எல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து தான் எங்க ஹஸ்பண்ட் சின்ன பர்சன் இப்போதைக்கு எல்லாம் ஃபுல் கிரேப்ஸ் தான்.
இங்கே தான் வந்து இதில் தான் வண்டி திருப்பினோம் நேற்று, முந்தா நேற்று இல்லை.
அது எங்க சார்
இது ஃபிஷ் வளர்க்குறாங்க, ப்ரான்ஸா
எது இல்லை ஸ்டோர் பண்ணி
தண்ணி ஸ்டோர் பண்ணுறாங்க.
நீ
கரண்ட் எப்படி போகும்.
இதோட பைண்ட உடம்புதா போதும், முள்ளுண்டு.
இது பூசணிக்காய்.
சொரக்காதானா? பூசணிக்காய் வேற, பூசணிக்காய் தூக்கி பண்ணிருக்காங்க. அதுதான் இது வச்சு இந்த சட்டி மாதிரி உண்டு தானே, ஆ சொரக்காய்.
பாட்டில் கார்டா?
ஆ பாட்டில் கார்டு
இது சொரக்கா தான், ஆனா ரவுண்டு. அது நீட்டமா இருக்கும், இது ரவுண்டு.
அது ஒரு டிஃப்ரெண்டான சொரக்காய்.
ఇదేం మనమా?
இப்போ எட்ட போயிருங்க,
இப்படிதான்க்கா, கீழே இறங்குங்க, இப்படி மேலே இறங்கு.
ఇట్ట ఎక్కి దిగు,
இதுல இறங்கவா? ஓகே,
ఎక్కి దిగి అటు సుట్టుకు పోయి దిగి రైట్లో పో.
இப்படி இங்கேயே மேலே இறங்கு.
అటు చూసి రండి, అటు వాళ్ళకి చూడ.
ஸ்லோ.
இந்த குழியை போட்டுருக்காங்கண்ணா.
இது உங்கள் லேண்ட். అవి ఇది చూడు, నీళ్ళు స్టోర్ చేసేది వ్యవసాయం.
போர்ல
ఇది ఓపరేట్ ஆகாம இருக்குமா உங்களுக்கு?
இருக்கும் யோசிச்சா. ஆனாலும் அவ்வளோ ஒண்ணு டெய்லி இருப்பாங்க.
ஸ்டோர் பண்றது இல்லை இதெல்லாம்.
இதுக்கு அந்த யூஸ்வலாக இப்போ புதுசாக அந்த பிளாக் கலர் பால்ஸ் போடுறாங்க மாதிரி இருக்கிறது.
நம்ம ஏதோ ஒரு மினிஸ்ட்ரி
ஆமாம், தெர்மோகாலை விட்டு
இப்போ ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. இல்லை, நெக்ஸ்ட் இன்னொரு 3-4 மந்த்ஸ் விட்டு வந்தா இங்கதான்.
உங்க இதுலயே போட்டிருந்தீங்களோ, யாரோ ஒரு கெஸ்ட் போட்டிருந்தாங்க ராகி இருந்துச்சுன்னு.
ஆமா, இங்கதான் போட்டுருந்தோம்.
இங்க மாடு பார்க்க அது சூடு.
సిద్ధిదన
கொடுத்து.
ఇడి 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 ఇదా సిద్ధు.
இல்ல அது படுகு நேரம் மேட்ச்டா ப்ளீஸ்.
படுங்க, என்னால் முடிஞ்சல.
సిద్ధు.
டயர்ட் ஆயிட்டாங்க.
నువ్వు భలే ఉన్నావురా సిద్ధు. సిద్ధు.
இன்னும் ஓட மாட்டானுங்க எப்ப பார்த்தாலும். டயர்ட் ஆயிட்டல்ல வா.
தூசு படுறாங்க. அது
ஓடெல்லாம் எனர்ஜி இல்லை.
அது முடிஞ்சு நண்டி வாங்கி.
ஏய் ராயடா எனக்கு மறைச்சு வச்சுருந்தேன் இதுதான் நெண்டு போகுது
ஆ நேண்டு ஒன்று கொண்டு வச்சு.
போத. ஏ புளியம் பூ பூச்சிருந்தேடா. தினி இது செய்வது புளியம் பூ வச்சு சின்ன வயசுல இடிப்பாங்க. இது கூட மிளகா கொஞ்சம் வெல்லம்.
ஓகே.
சின்ன வயசுல ஊர்ல போறப்போ நல்லா இருக்கும். கனாப்புளி சின்ன வயசுல சாப்பிட்றது தான்.
ம்.
ஒரு சர்க்கிள் அடிச்சுட்டு வந்திருக்கோம்லடா.
ஆமாம்.
ம். உங்களுக்கு டயர்டாயிடுச்சு.
இல்ல இல்ல, ஆஹா எனக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க நான் இருக்க மாட்டான் இன்னைக்கு அவங்க வந்து.
ஆக்சுவலாக எங்கள் ஹஸ்பண்ட் ஆக்சுவலி ஃபஸ்ட் இங்கே தான் கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
ஓ
ஆனால் இங்கே பேம்பு ட்ரீஸ் எல்லாம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு இருக்கு.
ஓகே ஓகே. ம் இதெல்லாம் நேற்று சுற்றி போட்டு ஓடினாங்க.
ம்.
கழுத்து விட்டா வந்துடுவான் எங்கேனாலும்.
நல்லா தான்
நல்லா இருக்கும்ல நல்லா இருக்கும்.
ரொம்ப. அதனால இங்கே பிளான் பண்ணிட்டோம்.
ஊருக்கு போயிருந்தோம், அங்கே இப்படிதான் அந்த ரூமுக்கு எதுக்கு இது மாதிரி தண்ணி போயிட்டே இருக்கு.
ம்.
அதுல கயிறு போட்டு டயர்ல ஊஞ்சல் கட்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த தண்ணியில.
ஆ என்ன
தீரும் சொன்னாங்கல்ல
ம். ஃபஸ்ட் டைம் இது
இந்த சுடு மாங்காய் மாசாண்ட வீடியோ
ம் ம்.
பாருங்க, எது வேணும்?
இன்னும் ஒரு ஒன்றோ ரெண்டோ நிறைய வாங்க.
இன்னும் இன்னும் இந்த செடியிலையும் இருக்குது. நீங்கள் எந்த காய் வேணும் பார்த்து சொல்லுங்க.
இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு. நிறைய பேர் வெறும் மாங்காய் சாப்பிடுவாங்கல்ல, இவங்க அப்படியே என் பொண்ணுன்னா தான் பிடிக்கும் அவளுக்கு புளிப்புல.
நான் தான் சாப்பிடவே மாட்டேன் ப்ரோ.
பிரதரோட ஒய்ஃப்னா எவ்வளோ மாங்காய் சாப்பிடுவா.
ஓ
ஆர்த்தி தாண்டா.
వస్తానంటారు.
இது என்னது கிணறா?
యాదో ఒకసారి ஃபஸ்ட்டு பழைய காலத்து ஸ்டோரேஜ் டேங்க் கல்லில் கட்டினாங்க.
தண்ணி ஸ்டோர் பண்றது. ஓகே ஓகே. அது ஸ்டோரேஜ் டேங்க் கல்லுல எப்படி இருக்கு பாரு.
ஃபஸ்ட்டுலாம் கல்லில் அது கட்டினாங்க.
ம்.
இப்போதான் அந்த மாதிரி பிளாக் டார்க்கல்.
நான் கூட கிணறோ அப்படின்னு நினைச்சேன்.
இல்லை,
Well, I thought it's well.
Well
లెమన్ కాల్
లేదు కదా.
అంటే పెయిన్ ఆబ్వియస్.
நிலக்கடலை போட்டிருந்தீங்களா முதல்ல?
இது ஹார்ஸ் கிராம்.
கிரவுண்ட் நட்டு ஹார்ஸ் கிராம் அங்கே கிரவுண்ட் நட் செடி மாதிரி இருந்து பார்த்தேன் நான்.
இதெல்லாம் அது கிரவுண்ட் நட் போட்டிருந்தோம். 3 இயர்ஸ் கண்டினியூஸ் போட்டிருந்தோம்.
அது அதுவாகவே முளைச்சிருக்கோம். இப்போ ஹார்ஸ் கிராம் இப்போ போட்டிருக்கீங்களா?
அந்த போட்டு எடுத்துட்டோம் வீல்டு.
ஓ, அது திருப்ப ஆ ஓகே ஓகே.
அது கீழே விழுந்திருக்குல்ல, அது மழை வந்ததுனால. கொள்ளுங்க நீங்க சொல்லுங்க.
ஆ கொள்ளு. ஸோ ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வந்திருக்கோம். டைம் எப்படி போச்சுன்னே தெரியல. எல்லா ஃபார்மும் சுற்றி காட்டினாங்க. நல்லா Fresh ah பஜ்ஜி மிளகாவும் பறிச்சுட்டு வந்திருக்கோம். சுரக்கா எல்லாமே கூட பறித்து கொடுத்தாங்க. எல்லாம் அவங்க சொந்தக்காரவங்க தான் போல். அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தோம். வந்ததும் உருளைக்கிழங்கு வேக வச்சு மிளகா பஜ்ஜி போட்டுட்ருக்கோம். உள்ளே வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு நானும் அவங்களும் சேர்ந்து தான் பஜ்ஜி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி தான் மீட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஆனால் ரொம்ப நாள் பார்த்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. நல்லா டைம் எப்படி போச்சுன்னே தெரியல. கம்பெனி நல்லா இருந்ததுன்னா அதுவும் சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் பசங்களும் நல்லா சிட்டு கூட விளையாண்டுட்டு அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அவங்களும் சூடு சூடாக மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு போண்டா எல்லாம் போட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனாங்க. ஸோ ஜல்லிக்கரண்டி மட்டும் இல்லை, அவங்க சொன்னாங்க இதுதான் மறந்துட்டேன் நான், வாங்கி வச்சிடுறேன் இதுவும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கே அந்த உட்டன் ஸ்பேச்சுலா இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் எடுத்தோம். எங்கே இருந்தாலும் நம்ம தான் எப்படினாலும் சமாளிச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் ஒன்றும் நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அப்புறம் ஒன்றும் வீடியோலாம் எடுக்கலை. ஏன்னா இது சாப்பிட்டதே பயங்கர ஹெவியாக இருந்தது. அவங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு இருட்டுனதுக்கப்புறம் கிளம்புனாங்க. நாங்களுமே கூட கொஞ்சம் பேக்கிங் எல்லாம் பண்ண வேண்டியிருந்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங்கே கிளம்புறோம். அதனால் டின்னருக்கு மத்தியானம் பண்ணதே ஏதோ கொஞ்சம் இருந்தது, அதை மட்டும் சாப்பிட்டுட்டு பேக்கிங் பண்ணி கொஞ்சம் ஏதோ வண்டியிலே லோட் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டோம். ஸோ 2 நாள் எப்படி போச்சு அப்படின்னே தெரியல. 3 night 2 days stay ஆக்சுவலாக. ஸோ நல்லா ஜாலியாக இருந்தது. அங்கே வந்து யாரும் கேட்டிருந்தீங்க இல்லையா, ஹோட்டல்ஸ் அப்படிலாம் இல்லை, ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணால் டெலிவரி பண்ணுவாங்க போல். ஆனால் நான் வந்து வீட்லேயே எல்லாம் மெனுவெல்லாம் பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போனதுனால வேலையெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மயில் அங்கே பஜ்ஜி போட்டுட்டு இருந்தப்போ 2 மைல் சுற்றிட்டு இருந்தது. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ஒன்று போயிடுச்சு, இன்னொன்றும் போகுது பாருங்கள். நல்ல பெரிய தோகையோட நல்லா சவுண்டு கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தது பக்கத்து நிலத்துல. ஜன்னல் பக்கம் பார்த்தோம் அப்படின்னா க்யூட்டாக ரெண்டும் நின்று விளையாண்டுட்டு இருந்தது அந்த பக்கம். ஆனால் ஒன்று கூட தோகை மட்டும் விரிக்கலை. ஸோ இவங்க வெளியில் போய் வீடியோ எடுக்க போனதும் சத்தம் கேட்டு ஓடிருச்சு.
The next morning.
அவ்வளோதான், எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். சூப்பரான வியூ என்னோட முடியுது இல்லை அபி?
ஆமாம்,
அன்டில் நெக்ஸ்ட் டைம். ஸோ கிளம்பியாச்சு.
அடுத்த வாட்டி பார்ப்போம்.
ரொம்ப சூப்பராக இருந்தது ஸ்டே. மனசு இல்லை போகிறதுக்கு, ஆனால் வச்சுக்க மாட்டாங்க இங்கே டெய்லி பணம் கொடுக்கலன்னா. ஸோ இன்னும் பேர் அண்ணன் வருவார் 3 மாதம் கழிச்சு. ஸோ அப்போ வரலான்னு இருக்கோம். லிங்க் வந்து எப்பயும் போல நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏர்பிஎன்பி மூலமாக புக் பண்ணணும். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. டேரிஃப் கேட்குறீங்க நிறைய பேர், ஏன்னா அது அப்பப்போ அவங்க சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி. அதனால் நீங்கள் அந்த லிங்க்லேயே பார்த்துக்கோங்க ரெண்ட் எவ்வளோ அப்படின்னு. பாய். ஸோ வீடியோவில் 360 கேம் வச்சு எடுத்ததில் வந்து லைவாக ஆடியோ வந்து அவ்வளோ கிளியராக இருக்காது. பட் ஆனால் அந்த வியூவெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்ட மறக்காதீங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.